வணக்கங்க. காலநிலை மாறுபாடு, சீதோசன நிலைமை பார்த்தீங்கன்னா உலகம் பூரா மாறிட்டு வர்றதை நம்ம கண் முன்னாடி பார்க்கலாம். ஒரு காலத்தில் பருவத்தில் மழை பெஞ்சிட்டு இருந்தது, இப்போ எம்ப எப்பவுமே மழை பெய்யறதை பார்க்கலாம். அளவுக்கு அதிகமான வெள்ளம், அளவுக்கு அதிகமான காற்று, அப்புறம் வந்து எல்லா பக்கம் கடல் பக்கம் பூரா வந்து அளவுக்கு அதிகமான மழை பெய்யறதை பார்க்குறோம். இந்த கடல் வந்து உள்வாங்கிறது, கடலில் வந்து அளவுக்கு அதிகமான தண்ணி வந்து உருவாகிறது, இது எல்லாமே வந்து நமக்கு ஒரு விதமான எச்சரிக்கை தான். ஸோ காலநிலை மாற்றங்கிறது உலக அளவில் வந்து கார்பன் டை ஆக்சைடு அதிகமாகி வருஷ வருஷம் உலகத்துடைய நம்ம உலகத்துடைய வெப்பநிலை ஒவ்வொரு டிகிரி அதிகமாகி இப்போ எங்கே பார்த்தாலும் வந்து வெப்பநிலை மாற்றத்தை நம்ம கண்கூடாக பார்க்குறோம். இந்த வெப்பநிலை மாற்றத்தை நம்ம எப்படி வந்து சரி செய்யணும்னா நம்ம ஒவ்வொருத்தருனாலையும் சரி செய்ய முடியும். அது எப்படின்னா தண்ணியை வந்து சேவ் பண்ணுறது, அதாவது வந்து சேமிக்கிறது, அப்புறம் எலக்ட்ரிசிட்டியை சேவ் பண்ணுறது, ஃபியூயலை அதாவது வந்து பெட்ரோல் டீசல் போன்றவற்றை வந்து சேமிக்கிறது, வாகனங்களை அளவாக பயன்படுத்துறது. அளவான்னா ஒரு தடவை யூஸ் ஒவ்வொரு தடவை யூஸ் பண்ணும்போதும் நம்ம அதுக்கு தேவையா, நம்ம வண்டி எடுக்கலாமாங்கிறத யோசித்து யூஸ் பண்ணணும். அதிகமாக வந்து பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது மிகவும் பயன் தரும். இதனால் இந்த கார்பன் டை ஆக்சைடு மேலே போய் ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அது வந்து திரும்பவும் பூமிக்கே வந்து வெப்பத்தை கொடுத்து அதிகப்படியான வெப்பநிலையை உருவாக்குது. இப்படி அதிகப்படியான வெப்பநிலை எதனால் உருவாகுதுன்னா தண்ணி நம்ம அளவுக்கு அதிகமாக யூஸ் பண்ணால் அதனால் எனர்ஜி யூஸ் பண்ணி அதுவும் வந்து பூமிக்கு ஒரு பிரச்சனை கொடுக்குது. அதே மாதிரி எலக்ட்ரிசிட்டி அதிகமாக நம்ம யூஸ் பண்ணும்போது அது வந்து எப்படின்னா நிலக்கரியை எரிக்கிறதுனாலையும் அதே நேரம் பல விதமான அட்டாமிக் அண்டு கோல் பவர் ஸ்டேஷன்லேருந்து தான் நமக்கு அளவுக்கு அதிகமாக வந்து கரண்ட்டு, அதாவது எலக்ட்ரிசிட்டி கிடைக்குது. இதனால் வந்து நம்மளுக்கு வந்து அதிகப்படியாக எலக்ட்ரிசிட்டி கன்சம்ஷன் பண்ண பண்ண கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே அதிகமாக போகும். அதே நேரத்தில் ஃபியூயல் வந்து அதிகமாக யூஸ் பண்ணால் அதுவும் அதுவும் வந்து ரிஃபைனரியிலிருந்து வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடும் நம்ம பூமியை அதிகப்படியான சூடு பண்ணும். ஸோ பிளாஸ்டிக்கை குறைக்கணும், இதையெல்லாம் வந்து சேமிக்கணும். அதே நேரத்தில் வந்து மரங்களை அதிகமாக.